Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் இருக்கன்குடி, சாத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்ட ஆடி பிரம்மோற்சவ விழா அழைப்பிதழ் இதோ. ஆடி பிரம்மோற்சவ விழா அழைப்பிதழ் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட ஆடி கடைசி வெள்ளி பெருந்திருவிழா கொடியேற்ற விழா அழைப்பிதழ் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரமும் அஸ்தம் நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதுனத்தில் அன்று காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக குரு பகவான் ஓரையில் கன்னியா லக்கணத்தில் திருக்கோவில் கொடியேற்றம் நடைபெறும். அருள்மிகு மாரியம்மன் கோவில் இருக்கன்குடி கோவில் பற்றிய வரலாற்றை சுருக்கமாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. திருக்கோவில் வரலாறு இதை வந்து நீங்கள் பாஸ் பண்ணி படித்து இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஆடி பெருந்திருவிழா கொடியேற்றம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆடி மகா உற்சவம் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆடி திங்கள் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வெள்ளிக்கிழமை துவாதசியும் பூராடம் நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேலாக பத்து மணிக்குள்ளாக உற்சவ மாரியம்மனுக்கு கும்ப பூஜை, யாக பூஜை நடைபெற்று சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெறும். அன்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேலாக மூன்று முப்பது மணிக்குள்ளாக விருச்சிக லக்கணத்தில் ரிஷப வாகனத்தில் மாரியம்மன் உற்சவர் கோவிலில் இருந்து எழுந்தருளல் செய்து வீதி வலம் வந்து மூலவர் கோவில் சென்றடைந்து இரவு முழுவதும் பக்தர்களுக்கு அம்மன் சர்வ அலங்காரத்துடன் சப்பரத்தில் அமர்ந்து காட்சியளிக்க உள்ளார். மறுநாள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்குள் புறப்பாடாகி மீண்டும் உற்சவர் கோவில் சென்றடைகிறார். நத்தத்துப்பட்டி கிராம பொதுமக்கள் இந்த வருடம் அம்மனை ரிஷப வாகனத்தில் பவனி வர செய்வார்கள். இதில் கலிங்கல் மேட்டுப்பட்டி கிராம பொதுமக்களும் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.